ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் புனர்பூசம் நாலாம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த கடகராசியில் பிறந்தவங்க கொடுத்து வச்சதே இதுதான் பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அந்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. எப்படி ஜீவனாதிபதியும் இவர் தான் ஒரு ஜீவனத்தை கொடுப்பார். கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆசிரியர் தொழிலில் இருப்பீங்க, மருத்துவ தொழிலில் இருப்பீங்க, ஒரு அந்த இதுனா பெரிய ஒரு பவரில் தான் இருப்பீங்க. உங்கள் மனசு அலபாஞ்சன்னு இருக்கும், அது அடுத்தது. ஆனால் நீங்கள் ஸ்டெடியாக இருப்பீங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுல, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிக்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான், தேய்பிறை வளர்பிறை. ஆக இந்த பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியில் தான். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் குரு உச்சம், இந்த ஐயா செவ்வாய் பகவான் நீச்சம். ஏன் நீச்சம்னு சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. அந்த வகையில் இப்போ நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் இப்போ வக்ரகதியில் வர அப்படி ரிவர்ஸில் வர்றார். ஜென்ம ராசியில் நீச்சம் அடைகிறது ரொம்ப நல்லது தான், குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. அதே சமயம் ஜீவனம் உங்களுக்கு ஓரளவுக்கு விருத்தி அடையும். இப்போ வக்ரகதியில் வேற வர்றார். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு ஆதிபத்தியத்தில் ஒரு ஆதிபத்தியம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒரு ஆதிபத்தியத்தில் ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அதை நீங்கள் தான் கரெக்டாக மீட் அவுட் பண்ணிக்கணும், கரெக்டாக கவனமாக இருக்கணும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு எட்டு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ரிவர்ஸில் பெயர்ச்சி அடைகிறார். அப்படியே ரிவர்ஸில் வர்றார், ரெட்ரோகிராட். அப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் வரும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி எட்டாம் இடம் அப்படிங்கும்போது அஷ்டமாதிபதி அவரோட நட்சத்திரத்தில் இவர் வந்து செவ்வாய் பகவான் வக்ரகதியில் வர்றதுனால இந்த வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த இரண்டு ஆதிபத்தியத்தில் ஒரு ஆதிபத்தியம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீண் பழி, உத்தியோகத்தில் வேலை பளு அதெல்லாம் குறையும். உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் வரும். ஆனால் சில கஷ்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மறையும். உடல் ஆரோக்கியம் திருப்தி அடையும். ஆனாலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டால் தான் லாபம் கிடைக்கும். ஏன்னா வக்ரகதியில் இருக்கார் அவர். அந்த வகையில் உங்களுக்கு சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது குடை அதிபதி குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இவர் வந்து ரெட்ரோகிரேட் ஆகிறார். வக்ரகதி அப்படியே பின்னாடி வர்றார். அப்போ ஒரு வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நோட் பண்ணிக்கோங்க. அந்த வருமானத்தை வைத்து கடனை அடையுங்கள். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கும்போது கடன் சுமை குறையும். ருணம் கடன் கண்டிப்பாக குறையும். ரோகம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆறு சத்ரு பகைமை மறையும். உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் நினைச்சாங்களோ அவங்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. இந்த நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு பகவான், அவரோட நட்சத்திரத்தெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து வக்ரகதியில் வர்றார். அப்போ தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேர் கொஞ்சம் டென்ஷனை குறை கொடுப்பாங்க. அவங்களெல்லாம் இனம் கண்டு ஒதுங்கி கொள்வது நல்லது. நல்லா கவனிங்க, ஒதுங்கி கொள்வது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு தான். கண்டிப்பாக சிவன் கோயிலில் முருகப்பெருமான் சன்னதி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயத்த ஒரே இதில் கொடுக்குறேன். அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். நேராக சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் பார்வதி எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு முருகப்பெருமான் சன்னதி இருக்கும். முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அங்கேயே முடிஞ்சால் கந்தசஷ்டி கவச்சம் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மஸ்தானத்தில் நீச்சமடைந்து நாற்பத்தி ஆறு நாட்கள் வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.